அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள். ஜெனிவாவில் நாட்டை காட்டிக் கொடுத்த அரசு, திலித் ஜெயவீர எம்பி சீற்றம். ஜெனிவாவில் நாற்பத்தி மூணு நாடுகளின் ஆதரவையும் பெறாதது ஏன்? சஜித் பிரேமதாசா கேள்வி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் இந்தியாவா? பின்னணியில் இந்தியா இல்லை. ஐஎம்எஃப் உடன் ஒப்பந்தம். முன்னூத்தி நாற்பத்தி ஏழு மில்லியன் டாலர் இலங்கைக்கு கிடைக்கும். இனி விரிவான செய்திகள்.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜெனிவாவில் நாட்டை காட்டிக் கொடுத்த அரசு, திலித் ஜெயவீர எம்பி சீற்றம். இலங்கையின் கௌரவத்தை ஜெனிவாவில் அரசாங்கம் காட்டிக் கொடுத்து விட்டது என சர்வஜன பழைய பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு பிரேரணையில் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜெனிவா தீர்மானம் தொடர்பில் வாக்கெடுப்பை கோராமைக்கு காரணம் வாக்கெடுப்பை கோருவதால் எந்த பயனும் இல்லை என்பதாலேயே ஆகும் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அங்கிருந்த இலங்கை பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக்க குறித்த தீர்மானத்தில் உள்ளவற்றை எதிர்ப்பதாக கூறியிருந்தார். அப்படியென்றால் வாக்கெடுப்பு கோரியிருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியாவிட்டாலும் எமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்க முடியும். மனசாட்சிக்கு இணங்க இந்த நாட்டுக்கு ஏற்படக்கூடிய நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். எமது இராணுவத்தினரும் அவர்களின் குடும்பத்திற்கும் ஏற்படக்கூடிய நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என திலித் ஜெயவீர தெரிவித்தார். ஜெனிவாவில் நாற்பத்தி மூன்று நாடுகளின் ஆதரவையும் பெறாதது ஏன்? சஜித் பிரேமதாசா கேள்வி. ஜெனிவா தீர்மானத்தின் மீது நடத்தப்பட்ட விவாதங்கள் மற்றும் கலந்துரையாடல்களின் போது நாற்பத்தி ஏழு நாடுகளில் நாற்பத்தி மூன்று நாடுகள் தமது நாட்டின் அரச கொள்கை குறித்து ஆதரவாக பேசியன தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறு சாதகமாக பேசினால் ஒரு நாடாக எம்மால் முன்வைக்கப்பட்ட தீர்மானத்தை எதிர்த்திருந்தால் எங்களுக்கு சாதகமாக பேசிய நாற்பத்தி மூணு நாடுகளின் வாக்குகளை எமக்கு சாதகமாக பெற முடியும் முடியாமல் போனது ஏன் என்ற விடயத்தில் பிரச்சனை உள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னால் இந்தியா இருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் ரவி செனிவிரட்ன உயர் பதவிகள் தொடர்பான பாராளுமன்ற குழுவில் கூறியதாக தெரிவித்து சமூக வலைதளங்களில் வெளியான செய்திகள் குறித்து நேற்று வியாழக்கிழமை சபையில் கடும் சர்ச்சை ஏற்பட்டது. புதன்கிழமை நடைபெற்ற உயர் உயர் பதவி தொடர்பான பாராளுமன்ற குழுவுக்கு வருகை தந் தரவிந்த ரவி செனிவிரட்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னால் இந்தியா இருப்பதாகவும் கூறியதாக தெரிவித்து சமூக வலைதளங்களில் வெளி வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரன் நேற்று பாராளுமன்றத்தில் விசேட கூட்டை முன்வைத்து கருத்து வெளியிட்ட போதே இந்த சர்ச்சை ஏற்பட்டது. ஐஎம்எஃப் உடன் ஒப்பந்தம் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் டாலர் இலங்கைக்கு கிடைக்கும். விரிவாக்கப்பட்ட நிதி வசதி இ எஃப் எஃப் ஏற்பாட்டின் கீழ் அண்மைய பெரிய பொருளாதார முன்னேற்றங்கள் மற்றும் நிதி கொள்கைகளை செயல்படுத்துவதில் முன்னேற்றம் குறித்து விவாதிக்க இவான் பாவ்கேச்சியோ தலைமையிலான ஐஎம்எஃப்பின் பணிக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி நாலு முதல் அக்டோபர் ஒன்பது வரை இலங்கைக்கு விஜயம் செய்தது.